அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக நீங்கள் வந்து இந்த லண்டன் தமிழச்சி அக்காவோட வீடியோ
இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும்.
செம்மையா இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு.
Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா வந்து மட்டனோட குடல் தான் பண்ண போறோம். எப்படி க்ளீன் பண்றதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் காமிக்க போறேன்.
தெரியுமா வெயில்ல இருந்து வெயில் அடிச்சா
எப்படி க்ளீன் பண்றதுன்னு ஃபர்ஸ்ட் காமிக்க போறேன், பார்க்கலாம். இப்போ இந்த குடல்ல வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த இதெல்லாம் இருக்குல்ல, இந்த முடி மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க போறோம். அதுக்கப்புறம் உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கத்தியும் கத்திரிக்கோலும் வச்சிருக்கேன். என்னத்தை காமி
தூஞ்சலும் இது உள்ளதாங்கதா?
எல்லாமே இருக்கு.
ம்,
ம் க்ளீன் பண்ணிட்டேன்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் க்ளீன்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதை நம்ம தான் சுத்தமாக க்ளீன் பண்ணணும். இப்போ நான் இதை வாங்கும்போது கூட ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படியே சுடு தண்ணியில் அலசி வந்து சமைச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது அது உள்ளதெல்லாம் எடுத்துட்டு இருக்குதா?
ஃபஸ்ட்டு இது மாதிரி தனியாக தோல் மாதிரி இருக்கும் கம்மி. அப்புறமேட்டு இது சிறு குடல் நாட் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து குச்சி விட்டு க்ளீன் பண்ணணும். அதுவும் நான் எப்படின்னு காமிக்கிறேன்.
அந்த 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 கம்பி வச்சு
இதெல்லாம் வந்து பெருங்குடல். இப்போ இதெல்லாம் தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக தான் நான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ சுடு தண்ணி வந்து இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
அந்த இது பண்ணல, அந்த கம்பி எடுத்துன்னு வந்துருக்கலாம்ல, அந்த கிரில் பண்ணிய.
ஆ ஆமாம் ஆமாம். இங்கே பாருங்க, இப்போ சுடு தண்ணி ஊற்றியாச்சு. சுடு தண்ணி ஊற்றின உடனே இந்த மாதிரி தோல் தோலாக உறிஞ்சு வரும். தெரியுதா உங்களுக்கு? நல்லா தோல் தோலாக உறிஞ்சு வரும்.
இதுக்கு நம்ம கத்தி எதுவுமே யூஸ் பண்ணவே தேவையில்லை. இப்படியே நம்ம பிச்சுக்கிட்டே வந்துடலாம்.
நீ கத்தி வச்சு அப்படி சுரண்டி பாரு, பெரால் எடுக்கிற மாதிரி வருதான்னு பாரேன்.
வரும்.
ஈஸியாக வரும்ல இன்னும் கூட.
அது நம்மளுக்கு வழுக்கும், அதனால தான் இப்படி பிடிக்க முடியாது.
ம், வருது வரல.
வரும், பிடிக்க முடியாது நம்ம. தண்ணி நல்லா ஆறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இதை ஊற்றிட்டு சூடாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
சரி, பார்த்து பார்த்து ரொம்ப கொதிக்குது.
ஓ சூடு சுடுது.
சுடுதா ரொம்ப?
இங்க பார்த்தீங்களா, கருப்பா கருப்பா இருந்தது அந்த இடத்துல அப்படிதான் இருக்கும்.
உள்ள ஒரு மூட்டை இருக்குது. ஏ, அது உள்ள ஏதோ இல்லை, அது உள்ள என்ன இருக்கு?
இந்த இடத்துல என்ன இருக்குன்னு தெரியல.
இருக்கு
இன்னும் குடல் ஏதாச்சும் இருக்கான்னு தெரியல.
நான் பாரு, ஒரு மூட்டையா இருக்கே. எடுக்கல நீ சரியா. ஓ பாத்தியா?
இல்ல, அது அப்படிதான் இருக்கும். அந்த இடத்துல கொழுப்பு இருக்கும்.
ஆ
எப்படி வெள்ளையா ஆக்கிட்டேன் பாத்தீங்களா? வாஷிங் பவுடர் நிர்மா போட்டு போட்ட மாதிரி வந்து வெள்ளையாக்கிட்டேன். இந்த மாதிரி ஆக்கிடணும் இதை வந்து.
திருப்பு. ம், அதுதான் தோஞ்சில்.
இப்போ இது வெளி பக்கமா இருக்கு. இப்போ இது வெளி பக்கமா இருக்கு. இதை நல்லா போட்டு அலசிக்கோங்க ஃபர்ஸ்ட். அலசிட்டு என்ன பண்ணணும்னா வந்து ஒரு குச்சி இருக்குல்ல, அந்த குச்சை வந்து கிட்ட காமிங்களேன். குச்சை வந்து இப்படி வெளி வெளிப்பக்கமா விட்டு அப்படியே உள்ள நீங்க இது பண்ணிட்டே போனீங்கன்னா
பாவாடை நாடா கோக்குற மாதிரி.
ஆ அந்த அந்த மாதிரி வந்து பண்ணீங்கன்னா இந்த உள் பக்கம் வந்துடும். இந்த இந்த டர்ட் எல்லாம் வந்து இந்த உள் பக்கம் தான் இருக்கும். ஐயோ, குச்சி எங்க போச்சுன்னு தெரியல.
எப்படி திருப்புன அதை?
ம்
எப்படி திருப்புன? திருப்பவே இல்லையே, எப்படி வந்து வெளில வந்துச்சு?
திரும்பிச்சு. இப்போ இதில் தான் அழுக்கே இங்கே தான் இருக்கும், இந்த பக்கம் தான் இருக்கும் பாருங்க.
உள்ளே போயிடுச்சா?
அப்படியே அந்த இதெல்லாம் அதில் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. குப்பைக்கறி மாதிரி இருக்கேனா?
இல்லை இல்லை, நல்லா தான்.
இது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த பைப் இருக்கா, பைப்போட ஹோல்ஸ் ஒன்று தெரியும். ஜஸ்ட்டு நீங்கள் மேலேயே வச்சுட்டு இப்படி உள்ளே கொண்டு போங்க, உள்ளே கொண்டு போங்க. உள்ளே கொண்டு போயிட்டு இப்படி இழுத்துட்டே வாங்க.
ஜில் ஜில் ரமாமணி வேற.
என் பொண்ணு வேற வந்துட்டா. இப்படி இழுத்தீங்கன்னா உள் பக்கம் வந்துடும். அதை அப்படியே பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா பாருங்க சூப்பராக வந்துடும். அதான் அவ்வளோ பெரிய அடுப்பு இது அங்கேயே எடுத்து வச்சு. உங்களுக்கு தெரியுதா அழுக்கு?
எனக்கு தெரியாது. எனக்கு எங்கள் வீட்டிலேயே வந்து எங்கள் அண்ணி செய்யும், பெரிய அண்ணி.
நானுமே சாப்பிட மாட்டேன்.
எங்கள் அம்மா கூட செஞ்சு நான் பார்த்ததில்ல. செஞ்சுருப்பாங்க தெரியல எனக்கு. ஆனால் நான் செஞ்சதில்லை ஒரு வாட்டி கூட. நல்லா டெய்லர் மாதிரி உட்காந்து டெய்லர் மாதிரி உட்காந்து அளவு எடுத்துருக்கிற மாதிரி இது.
ம் இதெல்லாம் பண்ணாதான் நீங்க வந்து நல்ல சாப்பாடு சாப்பிட முடியும். நான்
ஆ, செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்கம்மா அதுக்கு நான் என்ன பண்ண, சிவகாசிக்கு போவா?
எதுக்குப்பா?
ஆஹா,
ம்
இங்கே கிடைக்கும்.
எங்க கிடைக்கும்?
தீபாவளி டைமில் தான் பட்டாசு இப்போல்லாம் வெடிக்கக்கூடாது, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. கார்த்திகை தீபத்தோட புடிச்சின்னு போயிடுவாங்க.
போலீஸ் புடிச்சிட்டு போயிடும். அது அப்படியே வீடியோ பிடிங்க, அவன் பட்டாசு கேட்குறான்ட்டு.
போடு போடு, அப்படியே போட்டுடலாமா?
நான் வீடியோல போட்டு
அப்படியே கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். சொல்லுப்பா, கேளுப்பா கேளுப்பா கேளு, டக்குன்னு கேளு. என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் சொல்லு. அப்படியே போயிடும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. இது ரெக்கார்ட் ஆகி. சொல்லு சொல்லு சீக்கிரம்.
ஆ, நீ தானே கேட்குற? ரூல் எல்லாம் முடிஞ்சிச்சு நேத்தோட தேப்பா.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு
எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா திருப்பி எடுத்தாச்சு அந்த பைப்பெல்லாம். இப்போ வந்து நான் அலசிக்கிட்டு இருக்கேன். இது வந்து கண்டிப்பாக ரொம்ப நிறைய வாட்டி அலசணும். மினிமம் டென் டைம்ஸாவது நம்ம அஸ் அலசணும்.
உப்பு போடுதா?
மஞ்சத்தூள் உப்பு போட்டாச்சு. இதில் போட்டு இங்கே பாருங்கள், எப்படி இப்படி பண்ணால் இங்கே பாருங்கள் எவ்வளோ கொல கொலன்ட்டு வருதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும்.
எவ்வளோ அக்கா போகுது பார்த்தியா?
எவ்வளோ
அது உப்பு மஞ்சள் போட்ட உடனே இன்னும் அப்படி குழ வருது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ண எல்லாத்தையும் நான் வந்து ஒரு சுடு தண்ணியில் போடுறேன். அது அப்போ தான் அந்த சுடு தண்ணி போட்டு லைட்டாக வெந்ததுக்கப்புறம் தான் வந்து அதை நம்மளால் வந்து கட் பண்ண முடியும்.
இந்த குண்டால போட்டு
அதுக்காக தான் அது கூடயே நான் லைட்டாக உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுக்கிறேன்.
இந்த உப்பு மஞ்சள் தூளை நான் வந்து இதில் போட்டுக்கிறேன்.
அந்த தண்ணியை நான் கீழே தான் ஊற்றிடுவேன். இதுக்கப்புறமும் வாஷ் பண்ணுவேன். நான் லைட்டாக கட் பண்ணுறதுக்கு ரொம்ப வளவலன்னு இருக்காது.
நல்லா தண்ணி.
இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு எடுத்தால் கொஞ்சம் திக்கனாக இருக்கும். இந்த பாருங்கள் இந்த மாதிரி. அதனால தான்
இப்போ இந்த மாதிரி சுடு தண்ணியில் வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஈஸியாக கட் பண்ணிடலாம், சின்ன சின்னதாக அழகாக.
என்ன போ சமைச்சு சாப்பிட்லாம்.
ம், நீ ஒன்று போட்டுனா லைனாக வந்துட்டே இருப்பாங்க.
இன்னும் கொஞ்சம் கூட
அடுப்பில் வைக்க போத.
போதுமே, போதும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு நான் ஆஃப் பண்ணிடுறேன்.
ம் சொல்லு, எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு சொல்லு.
இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணதுக்கப்புறம் எப்படி க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்.
இங்கே பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. மேலே வாஷ் பண்ணது இல்லாமல் கீழே வந்து நல்லா ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்கிட்டேன். சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அந்த குடல் வந்து ரெடி டு குக். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ தாளிப்புக்காக இதில் கடுகு, சீரகம், சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, பட்டை, கொஞ்சமாக கல்பாசி வந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து பொரிஞ்சு வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் வந்து இதில் கம்மியாகவே இருக்கட்டும். ஏன்னா குடல்லேருந்து பயங்கரமாக எண்ணெய் வந்து வரும், அதில் கொழுப்பு ஜாஸ்தின்றதுனால. இப்போ நம்ம இதில் போட்டு அவிக்க தான் போகிறோம். சும்மா வந்து அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வதக்கிட்டால் போதும். மற்றபடி வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு அந்த ஸ்மெல்லு போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க, சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த குடலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நான் நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் இதில் போட்டுக்கிட்டாச்சு. இதை வந்து பெரட்ட ஆரம்பிக்கலாம்.
இப்போ ஒரு ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்காது, உங்களுக்குமே பிடிக்காது. பட் இதை செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்டியாக இருக்கும், பயங்கர சூப்பர் ஸ்மெல் வரும். இப்போ இந்த குடலுக்கு தேவையான கொழுப்பெல்லாம் சேர்த்து, குடலுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சில்லி பவுடர், மஞ்சத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா பவுடர், குழம்பு மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த குடலுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். நல்லா திருப்பி திருப்பி போட்டு வதக்கிக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்து நம்ம இதை தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சிடணும். குக்கரை மூடி ஆறு ஏழு விசிலாவது வரணும். அப்போ தான் இது வந்து நல்லா வேகும். பாருங்க, இந்த குடல்லேருந்து தண்ணியெல்லாம் வெளியில் வருது. இப்போ இதெல்லாம் வந்துட்டு அப்படியே தண்ணி வந்து வற்றணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம இந்த குடல்ல இருக்க தண்ணியெல்லாம் வந்து வற்றினதுக்கு அப்புறம் தான் ஊற்றணும். அது வரைக்கும் வந்து நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. இப்போ பாருங்க, இந்த தண்ணி எல்லாம் வந்து அதுலேருந்து வந்து வத்திருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா புகையில தெரியுதா தெரியல, இங்கே பாருங்க, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. தண்ணி இதில் இதுலேருந்து வந்து அந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
பார்க்கறதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா தாங்க இருக்கும். ஆனால் இதை பயங்கர வேலை கொடுக்கும். பட் வேலை செஞ்சுட்டா வீட்டில் இருக்கவங்களாம் நல்லா சாப்பிட்டு நம்மளை சூப்பராக பாராட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் பாராட்டினாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இதை குக்கரை மூடிட்டு ஒரு ஆறு ஏழு விசில் வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்க, விசில் வந்து விட்டாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்து வற்ற வைக்கணும். நல்லா பற்ற வச்சு அடுப்பு பற்ற வச்சு இப்போ நல்லா இதை கொதிக்கும். தண்ணி எல்லாம் வற்றணும். தண்ணி வந்து நல்லா வத்திடுச்சு. இப்போ வந்து நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ம் அப்போ ஒரு நிமிஷம்.
தலைக்கு மட்டும் ரொம்ப குளிப்பாட்டுறீங்க. நான் தலை குளிப்பாட்டு குளிப்பாட்டுறேன். எனக்கு ஒரு நாள் தாத்தா குளிப்பாட்டு. குடல்
kudal curry
இதுல பார்க்க வேற மாதிரி இருக்கு, இதுல பார்க்க வேற மாதிரி இருக்கு.
அது டைரெக்டாக பார்க்குறல, அதனால அப்படியே சூப்பராக இருக்குது.
ம். சரி.
சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்கு. ரசத்தை வச்சு தொட்டு சாப்பிட்டாலும் சரி, இது அப்படியே வந்து சாப்பாடுல போட்டு பெரட்டி சாப்பிட்டாலும் சரி, செம்மையா இருக்கும்.
ம்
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 ம் நயன்மா தான் சாப்பிட்டு இப்போ ரிவ்யூ சொல்லுவாங்க.
ஆ
நீ எங்க ஏறு, மேலே ஏறு.
ஆ சும்மா தானே ஏறுனேன்.
நல்லா பெரட்டு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து பயங்கரமா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பரா வரும்.
என்னத்த? ஓ, சூப்பர்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக நீங்கள் வந்து இந்த லண்டன் தமிழச்சி அக்காவோட வீடியோஸ் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. அவங்க சொல்லுவாங்க நல்லா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மயமாக தூவி விடணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மயமாக நிறைய கருவேப்பிலையும் நிறைய கொத்தமல்லி எடுத்து தூவி லாஸ்ட்டில் ஒரு பெரட்டு பெரட்டி சூப்பராக எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, எப்படி வாங்கின குடல் சட்டிக்குள்ளே எப்படி கிடக்குதுன்னு பாருங்க. இதை பார்த்தாலே வந்து சாப்பிட்ணுன்ட்டு தோணும். எங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து போட முடியுதான்னு பார்க்குறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் காயத்ரி கார்த்திக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.
சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூடா
எங்கள் அத்தை இப்போ வந்து குடல் கறியை பசஞ்சிட்டு இருக்காங்க, சாப்பிட போகிறாங்க. தாச்சா
யம்மியா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. நிஜமாவே சொல்றேன், நிஜமாவே ரொம்ப சூப்பர், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நீ சாப்பிட மாட்டேன்னா சாப்பிடு.
எனக்கு பிடிக்காதே, என்ன பண்றது?
நல்லா இருக்கு, ஸ்மெல் எதுவுமே வரல, நல்லா இருக்கு.
ஆ. நம்ம க்ளீன் பண்ணது அப்படி. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு, நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு.